வணக்கம் மக்களே, நம்ம சேனலுக்கு எதை பக்கம் பார்க்க போனால் விழுப்புரம் மாவட்டத்தில் senji kottai பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
எனக்கு இந்த திறமை ஒவ்வொரு ஒவ்வொரு திறமையில இருக்கு. பல விதம் பல விதமா திறமை பண்றாங்க. எல்லாரும் எல்லா சேனலையும் பார்க்கணும். அதே மாதிரி சின்ன அதே மாதிரி நண்பர்களுங்க, சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்ல தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.
ஸோ இதையும் தாண்டி தமிழ் திரைப்படம் நடித்திருக்காங்க. அஜித்குமார் நடித்த அமர்க்களம் படம், சமீபத்தில் வந்த மோகன்லால் மலைக்கோட்டை வாலிபன், கேரளா ஸ்டார் நடித்த அவருமே இந்த படம் ஹிட் அடிச்சு ரெண்டாயிரத்தி மூணு டிசம்பர் வரைக்குமே ஷூட்டிங்லாம் நடந்துச்சு. இதை தவிர்த்து என்ன பார்த்தீங்கன்னா இதோடைய ஃபுல் ஹிஸ்ட்ரி பார்த்தோன்னா சோழர்கள், பாண்டியர்கள், மராத்தியர்கள் ஆட்சி பண்ணியிருக்காங்க. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா வந்து அவுரங்கசீப் அவர் தான் வந்து கடைசியாக ரூல் பண்ணியிருக்காரு. அவருக்கு அப்புறம் சொரூப் சிங், சொரூப் சிங் தான் தேஜ் சிங், தேஜ் சிங் தான் வந்து ராஜா தேஜ் சிங் சொல். சரிப்பா, இந்த கோட்டை யார் தான் கட்டினாங்க அப்படின்னு கேட்டால் கிருஷ்ணகிரியிலேருந்து வந்த கோனார் சமூகத்தை சேர்ந்த கிருஷ்ணகோன் ஆனந்தகோன் சகோதரர் கட்டப்பட்ட கோட்டை தான் இது. இது வந்து எப்போனா கிட்டத்தட்ட சோழர்கள் தான் ஒன்பதாம் பத்தாம் நூற்றுலேயே வந்து ரூல் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு அப்புறம் வந்தவங்க தான் அந்த கிருஷ்ணகோன் ஆனந்தகோன். அவங்க வந்து பதினொன்றுலேருந்து பதிமூணு கிட்டத்தட்ட முந்நூறு வருடங்கள் வந்து ஆயிரத்தி பதினொன்றுலேருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு வரைக்கும் ரூல் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அந்த மராத்தாஸ் பல பல இடைப்பில் வந்து சிவாஜி ஆயிரத்தி அறநூறு வரைக்குமே ஆக்டிவாக இருந்திருக்கு. தொடர்ந்து விழுப்புரம் மாவட்டத்தில் கூட பல வரலாற்று நிகழ்ச்சிகளை நம்ம உங்களுக்கு வியூஸ்க்காக காட்ட போகிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பொண்ணு கருத்தில் பதிவு பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.